P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினேழாவது சீசனோட ஆறாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா, பெங்களூர் சின்னசாமி மைதானத்தில் பெங்களூர் டீமுக்கும் பஞ்சாப் டீமுக்கும் நடந்துச்சு. இந்த மேட்சோட ரிசல்ட் சம்மரியை பற்றி நம்ம வந்து ஒரு முழுசாக பார்க்குறத விட ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். நம்ம வந்து ஸ்கோரை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு என்னென்ன பண்ணியிருந்தா பஞ்சாப் டீம் வின் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுபடி பார்த்தீங்கன்னா, டாஸ் வின் பண்ண பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்கில் கிளம்புறாங்க பஞ்சாப் டீம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நூற்றி எழுபத்தி ஆறு ரன் அடித்து ஆறு விக்கெட் இழப்புக்கு இருபது ஓவர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்க. ஆனால் அவ்வளோ ரன்னு கூட அவங்க அடிப்பாங்கன்னு நினச்சி கூட யாரும் பார்க்கல. ஒரு நூற்றி ஒரு நூற்றி அறுபதுலேயே ஆள் எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் ஜிதேஷ் சர்மா வந்துட்டு கொஞ்சம் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனாலையும், அதுக்கப்புறமேட்டு புதுசாக கிளம்புறங்கன்னா அவங்க டீமில் இருக்கிற சுஷாந்த்னு சொல்லிட்டு ஒரு புது சுஷாங்க் சுஷாந்த் சிங்குன்னு சொல்லிட்டு ஒரு புது பிளேயர், அவரும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ரன்ஸ்க்கு. ஒன் செவன்ட்டி செவன் ரன் அடித்தா பெங்களூர் வின் பண்ணுவா வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒன் செவன்ட்டி ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூர் டீம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சிட்டாங்க. அசால்ட்டுன்னு சொல்கிறத விட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த ரன் அடிச்சிட்டாங்க. அந்த ரன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பராகவே அவங்க கம்ப்ளீட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்லணும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட்டிங்கோட லைனப் தான். இந்த பேட்டிங் லைனப்ன்றது பார்த்தீங்கன்னா விராட் கோலி இருந்தார் இருந்ததுனால மட்டும்தான் இந்த மேட்சே அவங்க வின் பண்ணாங்க. ஏன்னா அவரும் அவுட் ஆயிருந்தாருன்னா கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. இந்த மேட்சோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வின்னு. ஆனால் இந்த மேட்சோட ரிசல்ட் எங்கே பெங்களூர் வின் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெண்டாவது பால்லே வின் ஆயிட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சின்ன சின்ன மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா பெரிய மிஸ்டேக்காக உங்களுக்கு மாறும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் நீங்கள் விளையாடக்கூடிய மேட்ச்ன்றது பார்த்தீங்கன்னா வெறும் பெரிய ஸ்கோர் கிடையாது, வெறும் அதாவது லிமிட்டட் ஓவர்ஸ் கேம். இந்த லிமிட்டட் ஓவர்ஸ் கேமில் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் ஹேண்டில் பண்ணி அந்த அளவுக்கு அக்ரஸிவாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அக்ரஸிவில் தான் மேட்சே உங்கள் உங்கள் பக்கம் திரும்பும். நான் வந்து பஞ்சாப் டீமை சொல்லிட்டுருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படியே பெங்களூர் டீமை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாலுமே அவ்வளோ ஆக்டிவாக இருந்திருந்தாங்க. ஏன்னா அவங்க பண்ணுற அந்த சுயாஸ் பிரபுதேசாயோட ரன் அவுட் த்ரோ ஆகட்டும், அது வந்து ரன் அவுட் கிடையாது, ஆனால் அந்த த்ரோ ஆகட்டும், ரஜத் படிதாரோட த்ரோ ஆகட்டும், விராட் கோலியோட ஃபீல்டிங் ஆகட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூனிக்காக தெரிஞ்சாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் டீம்கிட்ட கிடையாது. அவங்க பார்த்திங்கன்னா ஃபீல்டிங் மிஸ்டேக் பண்ணாங்க, கேட்ச் ட்ராப் பண்ணாங்க, ஒரு இன்ஆக்டிவாக இருந்தாங்க. ஃபீல்டிங்கில் இன்ஆக்டிவாக இருக்கிற டீம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோல்வி தான் சந்திக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீம் வந்து தோத்துட்டாங்க. இந்த ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி ரெண்டு ஓவரில் தான் அடித்தாங்க. அதுலேயும் இதுக்கு காரணமான ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மஹிபால் லோம்ரோர், தினேஷ் கார்த்திக். டெட்டில் இந்த டெட்டில் பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டிட்டாங்க. டூ ஃபிஃப்டி ஸ்ட்ரைக் ரேட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ரன் நாற்பத்தெட்டு ரன்னு இருபதே பந்தில் அடித்தாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஸ்ட்ரைக் ரேட்டில் சூப்பராக அடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் விராட் கோலியோட பேட்டிங்கை பொறுத்தவரையிலுமே இவர் ரெண்டாவது பாலே சாம் கரன் ஓவரில் அவுட் ஆயிருக்க வேண்டியது சரியான ஒரு Out swing out swing ball அது. அது பேர்ஸ்டோ பார்த்தீங்கன்னா, அந்த கேட்ச டிராப் பண்ணிருவாரு. அங்கருந்து அதுக்கு அடுத்த பால்லேருந்து மொமெண்டம் மாறுனுச்சு. மொமெண்டம் மாறிட்டே தான் போணுச்சு. எந்த இடத்துலயுமே விராட் கோலி பார்த்தீங்கன்னா, சான்ஸ் குடுக்கவே கிடையாது. சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த மேட்சோட பியூட்டியே பார்த்தீங்கன்னா, இந்த பெங்களூர் டீம பொறுத்தவரையிலுமே ஒரு இந்தியன் பிளேயர்ஸ வச்சு இந்த பெங்களூர் டீம் வின் பண்ணாங்க. ஃபாரின் பிளேயர்ஸ் பெர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. ஃபாரின் பிளேயர்ஸ்ன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, Faf du Plessis, Cameron Green, Glenn Maxwell. இந்த மூணு பேரும் பெர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. மூணு பேருமே சேர்த்தியே ஒன்பது ரன்னு தான். சிங்கிள் டிஜிட் ரன்ல தான் இந்த மூணு பேருமே இருந்தாங்க. ஆனா மித்த பிளேயர்ஸ்லாம் பாருங்க, எழுபத்தேழு ரன் விராட் கோலி, ரஜத் பட்டிதார் பதினெட்டு ரன், அனுஜ் ராவத் பதினோரு ரன்னு, தினேஷ் கார்த்திக் இருபத்தெட்டு ரன்னு, லாமரோர் பதினோரு பதினேழு ரன்னு. இதுல மட்டும் பார்த்தீங்கன்னா, அனுஜ் ராவத் மட்டும் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கிடையாது. ஆனா தினேஷ் கார்த்திக்கும் லோம்ரோரும் சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவங்க டீம்ல பார்த்தீங்கன்னா, ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, ஷிகர் தவான் தான். ஷிகர் தவானும் இந்த டெட்ல வந்த சாம் கரன், ஜிதேஷ் சர்மா, சஷாங்க் சிங் சுஷாங்க் சிங் அவர் அவர் மட்டும் தான். இந்த மூணு பேர் மட்டும் தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆனுச்சு. இதில பார்த்தீங்கன்னா, இன்னும் பெருசா அவங்க அவங்க இதில பார்த்தீங்கன்னா, லயம் லிவிங்ஸ்டன், அதே மாரி பார்த்தீங்கன்னா, ஜானி பேர்ஸ்டோ இவங்கலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். சின்னசாமி கிரவுண்டுன்றது பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன கிரவுண்டு. இந்த சின்ன கிரவுண்டில பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன் நைன்டி டூ ஹண்ட்ரட் ரன்னே பார்த்தீங்கன்னா, ஒரு அடிக்கக்கூடிய ஸ்கோர் தான். இந்த ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் ரன்லாம் பார்த்தீங்கன்னா, அடிக்கக்கூடிய ஸ்கோரு. ஆனா இவங்க one seventeen one seventy run அடிச்சிருந்தாங்க. அந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா, சேஸ் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். இதுவரையிலும் நடந்த ஆறு மேட்ச்ல ஆறு மேட்ச்லயுமே ஹோம் கிரவுண்டில் நடந்த மேட்ச் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஹோம் டீமு ஹோம் டீம் மட்டும் தான் வின் பண்ணிக்கிறாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்க எக்கச்சக்க பிராக்டிஸ் இருக்குது விராட் கோலிக்கு சின்னசாமி ஸ்டேடியத்தில். அதே மாதிரி ஹர்ஷல் பட்டேலுக்கும் எக்கச்சக்க பிராக்டிஸ் இருக்குது. அந்த ஹர்ஷல் பட்டேலோட ஓவரில் விளையாண்டு விளையாண்டு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷல் பட்டேலை ஈஸியாக டேக் ஆன் பண்ணார் விராட் கோலி. அதே மாதிரி விராட் கோலிக்கு பால் போட்டு பால் போட்டு பார்த்தீங்கன்னா, அவர் அழகாக விக்கெட் எடுத்தார் ஹர்ஷல் பட்டேல். இந்த மாதிரி மாறி மாறி நடந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேயர்ஸ் ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ண பிளேயர்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ப்ரீத் பிரார் தான். அவர் அழகாக சூப்பராக போட்டாருங்க. நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. செம்ம. அவர் இதுக்கு முன்னாடியுமே அந்த மாதிரி தான் ப பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார் பெங்களூருக்கு எதிராக. இப்பயும் செம்மையாக போட்டார். நாலு ஓவருக்கு பதிமூணு ரன்னு ரெண்டு விக்கெட்டு கலக்கிட்டாரு. செம்மையாக போட்டார். அது இல்லாமல் கேட்ச் பிடிச்சாரு. சூப்பராக போட்டார் அவர் இன்னைக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அவரோட ஸ்பெல்லு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க இதில் யார் நல்லா போட்டாங்கன்னா ரபாடா. ரபாடாவும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். நான் ஏன் இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ரபாடாக்கு நீங்கள் ஏன் பதிமூணு ஓவர்லேயே முடிச்சிட்டீங்க அவரோட ஸ்பெல்லை அப்படின்றத. ரெண்டு ஓவர் கொடுத்து நீங்கள் ரெண்டு ஓவர் டெத்தில் வச்சிருக்கலாமே. ஏன்னா அடிச்சது கம்மி ரன்னு. கம்மி ரன்னுன்றப்ப நம்ம டெத்தில் ஓவர் கொடுத்தா மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் நீங்கள் ரபாடாக்கு ஓவர் கொடுக்கல? அதேமாதிரி நீங்கள் ஹர்ஷ்தீப்புக்கு முன்னாடி கொடுத்துக்கலாமே, ஏன் ஹர்ஷ்தீப்புக்கு கடைசியாக கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சின்ன சின்ன டிராபேக்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீம்கிட்ட இருந்துச்சு. இந்த டிராபேக்லாம் அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மேட்ச் வந்து கொஞ்சம் கைக்குள்ளே கொண்டு வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது தோத்ததுக்கு காரணமே இவங்களோட போர் ஃபீல்டிங் செட்டப்பும் இவங்களுடைய கன்சிஸ்டன்சி, அதாவது ஃபார்மில் இல்லாதது தான். பார்க்கலாம் அடுத்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு சென்னை குஜராத் மேட்ச் ரிவ்யூவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.